ஏய், நீ எதுக்கு இங்க வந்த?
சாரிடா, என்ன மன்னிச்சிரு.
என்னது, உன்ன மன்னிக்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீ எப்ப உங்க வீட்ல பார்த்த மாப்பிளைய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியோ அப்பவே நான் செத்து போயிட்டேன்டி. செத்து போனவன மறுபடியும் எதுக்குடி பார்க்க வந்த இப்போ?
இங்க பாரு சோமு, நான் எங்க வீட்ல பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலன்னா எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்து போயிருவேன்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாம தான் நான் அதை ஒத்துக்க வேண்டியதா போச்சு. சாரிடா.
நீ எவ்வளவு சமாதானம் சொன்னாலும் சரி, உன் மேல எனக்கு இருக்கிற கோவம் குறையவே குறையாது. தயவு செஞ்சு என்ன நிம்மதியா விட்டுட்டு போயிடு.
டேய், நான் எதுக்காக இங்க வந்தேன்னு முதல்ல புரிஞ்சுக்க. நான் இன்னும் ஒரு வாரத்துல எங்க வீட்ல பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன். நான் உனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டேன்டா. அதனால இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு பொண்டாட்டியா வாழலான்னு வந்தேன். என்னடா எதுவும் பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? என்னோட கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை திரும்ப பார்க்கணும்னு நினைச்சா கூட முடியாது. நான் கல்யாணம் பண்ணிக்க போறவரு ஃபாரின்ல வேலை செஞ்சுகிட்டு இருக்காரு. நான் மட்டும் ஃபாரின் போயிட்டேன்னா உன்னை திரும்ப பார்க்க கூட முடியாது. அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உனக்கு பொண்டாட்டியா வாழலான்னு வந்தேன். தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கடா.
சரி, உள்ள வா,
ம்.
உட்காரு.
ம். இந்தாடா என்னோட கல்யாண இன்விடேஷன்.
ம். ம்.
டேய், இன்னும் என் மேல இருக்கிற கோவம் உனக்கு குறையலையா?
எப்படி நீயும் நானும் 4 வருஷமா லவ் பண்ணோம்டி. திடீர்னு ஒரு நாள் வந்து எங்க அப்பா அவரு பார்த்திருக்கிற பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாரு, நடந்ததெல்லாம் மறந்துரு அப்படி நீ சொல்லிட்டு போனப்போ அப்பவே நான் பாதி பணமாயிட்டேன்டி. நீ பண்ண துரோகத்துக்கு மன்னிப்பே கிடையாது பாத்துக்கோ. உன்னை பத்தி நினைச்சாலே எனக்கு கோவம் தலைக்கு ஏறுது.
சாரிடா, என்னோட நிலைமையில இருந்து நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் மட்டும் எங்க அப்பா அம்மா பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்கலன்னா அவங்க ரெண்டு பேரும் செத்து போயிருவாங்க. அவங்க செத்தா சாகட்டும்னு நான் உன் கூட எப்படி வந்து வாழ முடியும் சொல்லு?
சரி சரி, விட்டுத்தல.
என்னடா இது, நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், எனக்கு குடிக்க தண்ணி கூட எடுத்துட்டு வந்து குடுக்க மாட்டியா?
நீ ஒரு நாள் எனக்கு பொண்டாட்டியா வாழணும்னு தானே இங்க வந்திருக்க. இப்போ இது உன்னோட வீடு. உனக்கு என்ன வேணுமோ அதை நீயே போய் எடுத்துக்கோ.
ஆமால?
என்ன எதுக்காக கேட்டுட்டு இருக்க?
ம், சரி இரு, நான் உள்ள போய் உனக்காக டீ போட்டு எடுத்துட்டு வரேன். இதோ இருக்கு.
<laughs> என்னங்க, இந்தாங்க டீ குடிங்க.
பா, என்ன பாசம்லாம் அப்படியே பொங்குது.
ஒன் டே வைஃப்ல, அதான்.
ம்ஹும்.
சோமு, இன்னைக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. நான் அத நல்லா டேஸ்டா சமைச்சு தரேன், சரியா?
என்னது? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கப்பலா இருக்க போறோம். எனக்கு வெறும் சாப்பாடு மட்டும்தான் தரப்போறியா? வேற எதுவும் கிடைக்காதா? அவ்வளவுதானா?
ஏய், நான் இன்னைக்கு முழுக்க உனக்கு பொண்டாட்டியா இருக்க போறேன்னு தானே சொன்னேன். வந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள எதுக்கு இவ்ளோ அவசரம்? எல்லாம் கிடைக்கும். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
இதெல்லாம் எனக்கு வாழ்க்கை பூரா கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணுது. இந்த ஒரு நாள் மட்டும்தான் கிடைக்குங்கிறப்ப எப்படி சந்தோஷமா இருக்க முடியுங்கிற?
இங்க பாருடா, எதை பத்தியும் யோசிக்காம நம்ம சந்தோஷமா இருப்போம். இன்னைக்கு நடந்ததெல்லாம் மறந்துட்டு நாளையில இருந்து நம்ம ரெண்டு பேரும் புது வாழ்க்கைய ஆரம்பிப்போம். என்ன சரியா?
ம், சரி சரி.
சரி, சமையல் செய்யறதுக்கு நீ போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து தரியா?
அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல. தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
ஓ,
காய்கறி இல்லாம வேற ஏதாவது உனக்கு வேணும்னா சொல்லு, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி தரேன். 10 நிமிஷத்துல வந்துடும்.
ஓஹோ, அப்படியா? அப்படின்னா நான் இன்னைக்கு உனக்கு மட்டன் பிரியாணி செஞ்சு தரேன். அதுக்கு கறிய மட்டும் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வர வச்சிரு.
சரி, ஓகே.
ம்.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துல வந்துடும்.
ம்.
அது வர வரைக்கும் ஹாலில் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருப்போம். ம்.
ம். அப்புறம் உன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ அப்படியே போயிட்டு இருக்கு விடு.
அது இருக்கட்டும், உன் கூட இந்த வீட்ல வேற யாரும் இல்லையா?
வேற யாரும் இங்க கிடையாது. என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் கூட இருந்தான். அவனும் இப்ப இங்க இல்ல, ஊருக்கு போயிருக்கான். நான் இங்க தனியா தான் இருக்கேன்.
உனக்கு வீட்ல தனியா இருக்கறதுக்கு கஷ்டமா இல்லையா?
அதை விட்டு தள்ள, பழகி போயிடுச்சு.
ஓ, அப்படியா? சரி. ஆ?
ம். டெலிவரி வந்துருச்சு போல இருக்கு.
ம்.
பிரியாணி செய்யறதுக்காக மட்டன் ஆர்டர் பண்ணியிருந்தோம்ல, அதான் வந்திருக்கும்.
ம். ம்ஹும்.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
சார், உங்கள் order.
Thank you.
Okay sir.
இந்தா, நீ போய் உள்ள பிரியாணி செய்.
ம், சரி. சரிடா. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. உனக்கு சுட சுட மட்டன் பிரியாணி செஞ்சு குடுக்கறேன்.
ம், சரி.
நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு நிம்மதியா படுத்து தூங்கு.
என்னது? நான் மட்டும் தனியா படுக்கணுமா?
ம்.
நீ என் கூட இருக்கிறப்போ நான் மட்டும் தனியா படுத்தேன்னு வச்சுக்கோ, என்னால நிம்மதியா தூங்கவே முடியாது.
டேய், நீ எப்ப பாரு அதே யோசனையில தான் இருப்பியா? இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நான் இங்க தான்டா இருக்க போறேன். எல்லாம் நடக்கும். திடீர்னு யாரும் வந்துட மாட்டாங்கல்ல?
ம்ஹும். அதான் சொன்னேன்ல, என் கூட இங்க என் சொந்தக்கார பையன் மட்டும்தான் தங்கியிருந்தான். அவனும் இப்ப இங்க கிடையாது. இங்க யாருமே வரமாட்டாங்க.
அப்படின்னா சரி.
அது இருக்கட்டும், உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
அவரு யுஎஸ்ல ஏதோ ஐடில வேலை செய்யறாரு. வருஷத்துக்கு 1.5 க்ரோருக்கு மேல சம்பளம் வருதாம்.
அப்படியா? அப்படின்னா நல்ல வெயிட்டான ஃபேமிலியில தான் செட்டில் ஆயிருக்க.
சாரிடா, திரும்ப திரும்ப என்ன குத்தி காட்டுற மாதிரி பேசாத. எங்க அப்பா அம்மாவுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன்னு சொன்னேன்ல.
அப்படின்னா நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஃபாரின்லயே செட்டில் ஆயிடுவல்ல?
ஆமாண்டா.
ஐயோ, எனக்கு வெளியே ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா, என்ன இங்க தனியா விட்டுட்டு போப் போறியா? நான் மட்டும் எப்படிடா தனியா இருப்பேன்? எனக்கு பயமா இருக்கும்.
எனக்கு பக்கத்து தெருவுல ஒரு சின்ன வேலை தான் இருக்கு. 10 நிமிஷத்துல வந்துடுவேன். சரியா? நீ எதுக்கும் டென்ஷன் ஆகாத.
டேய், அதுக்கு இல்லடா. எனக்கு பயமா இருக்கு. நீ அப்புறமா போலாம்ல.
ஏய், இங்க பாரு, நான் ஒரு 10 நிமிஷத்துல வந்துட போறேன். நீ எதுக்கு பயப்படுற இப்போ?
சரி, சீக்கிரமா வந்துரு என்ன.
சரி, நான் வெளியே கதவை லாக் பண்ணிட்டு போட்டுமா, இல்ல நீ உள்ள கதவை லாக் பண்ணிக்கிறியா?
வேணாண்டா, நானே உள்ள கதவை லாக் பண்ணிக்கிறேன். நீ வந்ததுக்கு அப்புறம் டோர் பெல் அடிச்சேனா நான் வந்து டோர் ஓபன் பண்றேன்.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரி.
சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். டோரை லாக் பண்ணிக்கோ.
ஆ, சரி. சீக்கிரம் வந்துரு.
ஆ, ஓகே.
ஹலோ.
ஹலோ.
ஆ, சொல்லுமா.
ஏமா ஸ்வேதா, எங்கம்மா இருக்க?
அம்மா, நான் என் ஃப்ரெண்டுக்கு இன்விடேஷன் குடுக்கறதுக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்மா.
அப்படியா? நீ வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமா?
நான் சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன்மா.
ஏண்டி, ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பொழுது போன நேரத்துல அங்க இங்க திரிஞ்சிட்டு இருப்பியா? அப்பாக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா என்ன கொன்னே போட்டுருவாரு.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி படுத்துற?
உனக்கு என்னம்மா போச்சு? நான் தானே அந்த ஆளுகிட்ட திட்டு வாங்கணும்.
நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஃபாரின்லயே செட்டில் ஆகப் போறேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ பாக்கணும்னா கூட பாக்க முடியாது. அதான் இன்விடேஷன் குடுக்கற சாக்குல அவங்க கூட கொஞ்ச நேரம் இருக்கலாம்னு வந்தேன்.
அது இல்லம்மா ஸ்வேதா, கல்யாணம் ஆக போற பொண்ணு இப்படி அங்க இங்கேயும் சுத்தக்கூடாதுமா. சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருமா.
ஐயோ அம்மா, நீ எந்த காலத்துல இருக்க? எனக்கு ஒண்ணும் ஆகாது. நான் கரெக்டா 7 மணிக்கெல்லாம் வீட்ல இருப்பேன். சரியா?
சரி சரி, ஜாக்கிரதையா வீட்டுக்கு வந்துரு. அப்பா கேட்டா என்னால பதில் சொல்ல முடியாது.
சரிம்மா. ஆ? யாரா இருக்கும்? ஏய், என்னடா இவ்ளோ லேட்டா வர?
போன வேலை சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு. ஆனா வர்ற வழியில ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன். அவன்கிட்ட பேசிட்டு இருந்ததுல டைம் ஆயிடுச்சு.
ஓ அப்படியா? வா.
தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரியா?
ஆ சரி.
அப்பா.
இந்தா.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிருச்சு. சாப்பிடலாமா?
ஆ, சாப்பிடலாம்.
ஆ? ஐயோ. ஷ்ஷ். எம்பி தான் ஃபோன் பண்றாரு. ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். லஞ்ச் சாப்பிட்டியா?
இல்லங்க, இன்னும் நான் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் இப்போ தான் சாப்பிட்டேன். அதான் நீ சாப்பிட்டியா இல்லைன்னு கேட்க ஃபோன் பண்ணேன்.
ஓஹோ. இல்லங்க, இனிமேதாங்க நான் சாப்பிடணும்.
சரி, எங்கே இருக்க இப்போ?
நான் என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு மேரேஜ் இன்விடேஷன் கார்டு குடுக்கறதுக்கு வந்திருக்கேங்க.
ஓ அப்படியா?
ஆ.
சரி, உன் ஃப்ரெண்டை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறியா?
ஆ.
ஹலோ, என்ன சைலண்ட் ஆகிட்ட? ஏன் உன் ஃப்ரெண்டை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மாட்டியா?
அ அவ வாஷ்ரூமுக்கு போயிருக்காங்க. வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஓ அப்படியா?
ஆ.
சரி சரி, அவங்க எப்படியா இருந்தாலும் நம்ம கல்யாணத்துக்கு வருவாங்கல்ல, அப்போ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வை, சரியா?
சரிங்க.
சரி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது. உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், சரியா?
ஆ சரிங்க.
அப்பாடா, நல்லா மாட்டிக்க போறேன்னு நினைச்சேன். நல்லதா போச்சு. எப்படியோ பேசி சமாளிச்சிட்டேன்.
ம்.
சரி சரி, வா சாப்பிடலாம். பிரியாணி ஆறி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
நீ இங்க வந்தப்போ இன்னைக்கு என் பொண்டாட்டியா வாழ போறேன்லாம் சொன்ன?
டேய், எப்ப பார்த்தாலும் அத பத்தியே ஏன்டா கேட்டுக்கிட்டு இருக்க? அதான் நான் ஓகே சொல்லிட்டேன்ல.
ம்.
கொஞ்சம் இரு, முதல்ல சாப்பிடலாம். மத்த விஷயத்த அப்புறமா பாத்துக்கலாம். சரியா?
இல்ல இல்ல, நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துடலாம்.
டேய், என்ன தேவையில்லாம டென்ஷன் ஆக்காத, சரியா? பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ் ஆயிட்டு ரிலாக்ஸா ஒன்னா இருக்கலாம், சரியா?
சரி, ஓகே.
ம்.
ம். உண்மையிலேயே செம்மையா இருக்கு.
ம்.
செம்மையா பண்ணிருக்க.
<laughs>
உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவன் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி.
உண்மைதான், அதிர்ஷ்டசாலிக்கு தான் நான் கிடைப்பேன். <laughs>
ம். நீ என் கூட இருக்கிறப்போ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
உன் கூட வாழ போற இந்த ஒரு நாளை என்னால என் வாழ்நாள் முழுக்க கண்டிப்பா மறக்கவே முடியாது.
ம்.
உன்னால நான் இப்போ சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருந்தேன். நீ மட்டும் என் கூட லைஃப் லாங் இருந்தன்னா இந்த ஒரு நாள் எனக்கு கிடைச்ச இந்த சந்தோஷம் என் வாழ்க்கை முழுக்க உன்னால எனக்கு தினம் தினம் கிடைக்கும் இல்லையா?
ஆ?
உன் முடிவை மாத்திக்க கூடாதா?
டேய், ஏன்டா எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க இப்போ? நம்ம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டியா இருக்க போறோம். கண்டத பத்தி யோசிக்காம ரிலாக்ஸா இரு. நான் கல்யாணம் பண்ணிக்க போற மாதிரி நீ ஒரு பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருடா. என்ன மறந்துரு.
என்னடி சொல்ற? உன்னை லவ் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணை எப்படிடி என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
டேய், நீ கல்யாணமே பண்ணிக்காம இப்படியே தனியா வாழ போறியா சொல்லு? நான் அடுத்த வாரத்துல இருந்து இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா ஆக போறேன். என்ன மறந்துடுறா.
முடியாது. நீ எனக்கு கிடைக்கலன்னா வேற யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன்.
டேய், என்னடா ஆச்சு உனக்கு? நீ என்ன சொல்ல வர?
புரியல? நீ எப்பவும் எனக்கு மட்டும்தான் சொந்தமா இருக்கணும்.
ஆ?
இல்லைன்னா உன்னை யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன்.
ஏய்,
ஐயோ ஸ்வேதா, என்ன இப்படி பண்ண வச்சிட்டியேடி. நீ எதுக்குடி என்ன பார்க்க இங்க வந்த? உன்னை நான் திரும்ப பார்க்கலன்னா நிம்மதியா வாழ்ந்திருப்பேன்டி. நீயும் உயிரோட இருந்திருப்பியடி. இப்ப பாரு, இங்க வந்து உன் உயிரை அநியாயமா விட்டிய. நீ இங்க வந்ததுனால தாண்டி நான் ஒரு சைக்கோ மாதிரி மாறிட்டேன். ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்? இப்படி பண்ணிட்டேனே. அநியாயமா இப்படி ஒரு கொலைகாரனா மாறிட்டனே. பாவி, எதுக்குடி நீங்க வந்த?